பலரும் விரும்பி பார்த்துட்டு வந்த சீரியல்லேருந்து ஹீரோ பார்த்தீங்கன்னா விலகிட்டார். ஸோ விலகுனதுக்கப்புறம் சீரியலும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இது நிலையில் எதனால் விலகுன அப்படிங்கிறத பற்றி சில விஷயங்களை அவர் ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்காரு. யார் அந்த நடிகர், என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முழுவதுமாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். ஜீ தமிழில் திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் ஒளிபரப்பாயிட்டு வந்த ஒரு தொடர் தான் நெஞ்சத்தை கிள்ளாதே. இந்த தொடரில் லீடு ரோலில் பார்த்தீங்கன்னா jai akash மற்றும் ரேஷ்மா முரளிதரன் ரெண்டு பேரும் சூப்பராக நடிச்சிட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்கள் இந்த சீரியலானது ஒளிபரப்பாச்சு. ரசிகர்களோட ஆதரவை பெற்று நல்லா தான் போயிட்டு இருந்ததுன்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் யாரும் எதிர்பார்க்காத வகையில் திடீர்னு நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியல் முடிஞ்சிருச்சு. திடீர்னு எண்டு கார்டு போட்டது யாருனாலையுமே ஏற்றுக்க முடியல. ஸோ அதுக்கடுத்து சீரியல் நிற்கிறதுக்கான காரணம் என்ன, எதுக்கு திடீர்னு இப்படி நிறுத்துனாங்க அப்படின்னு சொல்லி பலரும் சோசியல் மீடியாஸில் நிறையா கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த நிலையில தான் இந்த சீரியலில் ஹீரோவாக நடித்த jai akash அவர்களை இன்ஸ்டாகிராமில் அதை தெளிவுபடுத்தியிருக்காரு. ஸோ அவருக்கு சில உடல்நிலை பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. ஸோ அதன் காரணமாகவே அவரால் சீரியலில் கலந்துக்க முடியாமல் போயிருச்சாமா. ஸோ இதுக்கடுத்து அவரே வந்து வேறு ஆர்டிஸ்ட் போட்டு பண்ணுறதுனாலும் பண்ணுங்க ஹீரோவா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராமா. பட் இருந்தாலும் இல்லை, இந்த கேரக்டருக்கு நீங்கள் தான் சூட் ஆவீங்க, வேறு ஹீரோலாம் போட்டு பண்ணால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் டக்குன்னு சீரியலை எண்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவரே இன்ஸ்டாகிராம் வீடியோவில் தெரியப்படுத்தியிருக்காரு. jai akash சொன்ன இந்த கருத்துக்கு எதிராகவும் நிறைய கருத்துக்கள் சின்ன திரை பிரபலங்கள் தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ நீங்கள் பலரும் பார்த்துருப்பீங்க. பட் அதை நம்ம அதை பற்றி நமக்கு இன்னும் தெரியாது. ஸோ அதை பற்றி நம்ம பேச முடியாது. நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியல் முடிவடைஞ்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? முடிஞ்சது நல்ல முடிவாக, இல்லை ஏதாவது ஆல்டர்னேட் பண்ணி இன்னுமே கொஞ்ச நாள் கொண்டு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? ஓகே, உங்களோட கருத்துக்களை கீழே ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துட்ருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பெரிய பெரிய நன்றி. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. இன்னும் நம்ம சேனலை பின்தொடராமல் இருக்கீங்கன்னா டக்குன்னு பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க.